மா மா காஃபி மா. பாட்டி எங்க போன? காஃபி வேணும். ரெண்டு பேரும் எங்க போனீங்க? யாராச்சும் ஒருத்தர் எனக்கு காஃபி கொடுங்க முதல்ல.
சுந்தர் காஃபிக்காக கத்திக்கிட்டே இருக்கிறப்ப சுரேகா சுந்தருக்கு காஃபி எடுத்துட்டு ரூமுக்கு வந்தா.
ஏங்க இந்தாங்க காஃபி.
ஏய் என்னடி உன்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? பெரிய பேரழகி நினைச்சிட்டு இருக்கியா? உனக்கு எத்தனை வாட்டி சொன்னேன் காலையில வந்து உன் மூஞ்ச என்கிட்ட காட்டாதேன்னு. உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் என் ரூமுக்கு நீ வரக்கூடாதுன்னு. எதுக்கு நீ வந்த?
அது இல்லைங்க, வீட்டில் யாருமே இல்லை. நீங்கள் என்னடானா காஃபிக்காக காக்கா மாதிரி கத்திக்கிட்டே இருந்தீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு நான் காஃபி கொண்டு வந்தேன்.
ம் சரி, வீட்ல எல்லாம் எங்க போய் தொலைஞ்சாங்க?
வீட்டில் எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க.
என் வாழ்க்கையே நாசனம் பண்ணிட்டு கோயிலு குளம்னு சுத்திட்டு இருக்காங்களா?
ஏங்க காஃபி சூடாறுது, குடிங்க.
அத அங்க வச்சுட்டு நீ முதல்ல ரூமை விட்டு வெளியே போ
அப்படின்னு சுரேகாவை ஒரே கோவமா கத்திட்டு இருந்தான் சுந்தர். அதுக்கப்புறம் சுந்தர் ரெடியாகி ஆஃபீஸ்க்கு கிளம்புனான். ஆஃபீஸ்க்கு வந்த உடனே சுந்தரோட கொலீக் இப்படி பேசினாங்க.
ஹாய் சுந்தர், என்ன புது மாப்பிள்ள சூப்பரா ஜம்முன்னு வந்திருக்கீங்க. எப்படியோ கல்யாணத்துக்கு எங்களை யாரையும் கூப்பிடல. ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டு எங்களுக்கு பார்ட்டி கீர்ட்டி கொடுக்க கூடாதா?
அவர் அப்படி கேட்ட உடனே சுந்தர் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டான்.
நான் உங்க எல்லாருக்கும் என் வீட்டுல கூட்டிட்டு போய் பார்ட்டி வச்சேன்னா அடுத்த நாள்ல இருந்து நான் ஆபீஸ்க்கு வர்றதை நிறுத்திடணும்.
என்ன சுந்தர் அவர் பாட்டுட்டு கேட்டுட்டு இருக்காரு, நீங்க ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்க அழகான பொண்டாட்டியை எங்களுக்கு எப்ப காட்ட போறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இப்போ ஆடி மாசம் வரப்போகுதுல, அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போறா. அவ அங்க போயிட்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆபீஸ்ல வேலை செய்யற எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு பார்ட்டி சூப்பரா கொடுத்துட்றேன்
அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு சாக்கு போக்க சொல்லி தப்பிச்சுக்கினாரு சுந்தர். சுந்தர் வேலையை முடிச்சிட்டு ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தான்.
என்ன சுந்தர், மத்தியானம் நல்லா சாப்பிட்டியா?
நல்லா சாப்பிட்டமா. இன்னைக்கு சமையல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுல ஸ்பெஷலே அந்த சாம்பார் தாமா. அவ்வளோ நல்லா இருந்ததுன்னா பாரேன். சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும்னு தோணுச்சு.
அப்படியாப்பா, அவ்வளோ நல்லா இருந்துச்சா?
ஆமாம்மா, சூப்பரா இருந்துச்சு. அது மட்டும் இல்லம்மா, அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிருந்த பாரு, அத என் ஆபீஸ்ல இருக்கவங்களாம் சாப்பிட்டுட்டு வேற லெவலா இருக்குன்னு சொன்னாங்கம்மா. இது செஞ்ச உனக்கு தங்க காப்பு தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்கன்னா பாரேன்.
அப்படியா? ஆனா ஒரு விஷயம்ப்பா சுந்தர், அது அந்த பெருமைலாம் எனக்கு இல்லை, உன் பொண்டாட்டி சுரேகாக்கு தான்.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, இன்னைக்கு சமையல் பண்ணது என் மருமக சுரேகா தான்.
ஓஹோ, அதனால தானா குழம்பெல்லாம் ஒரே எண்ணெயும் நசையும் நல்ல வேலை. ஒரு குழம்பு கூட வாயில வைக்க முடியல, டேஸ்டே கிடையாது. அவ செஞ்ச சாப்பாடு கடை நான் சாப்பிட்டேன்னு வச்சுக்க, அவள மாதிரியே குண்டா ட்ரம்மு மாதிரி ஆயிடுவேன். அதனால இனிமே நீயே சமமா.
அப்படின்னு கத்திட்டு சுந்தர் அங்கிருந்து போயிட்டான்.
அம்மா சுரேகா, நீ ஒன்றும் வருத்தப்படாதம்மா, அவன் கத்திட்டு இருக்கானே. பரவாயில்ல இருக்கட்டும் அத்தை. அவரு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன்னு சொன்னார் பாருங்க, எனக்கு அதே போதும்.
அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா சுரேகா. அன்னிலிருந்து சுரேகா அத்தையும் மாமாவையும் பாட்டியையும் ரொம்ப பாசமா பார்த்துக்கிட்டு அவங்க தேவையை கேட்காமலே பூர்த்தி பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அவங்க கூட இருந்தா. புருஷன் தான் மேல கோவமா இருந்தாலும் கோவத்தை, அவளுக்கு வர கோவத்தை வெளிப்படுத்தாம அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் பண்ணிட்டு இருந்தா. சுரேகா அவங்க அத்தை மாமா பாட்டி அவங்க எல்லார்கிட்டயும் நல்லா பேசி சகஜமா இருக்க ஆரம்பிச்சா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.